சிறுநாயக்கன்பட்டியில் பொது மயானத்தை ஆக்கிரமிப்பு செய்ய வந்த நபர்களை கண்டித்து கல்லறை மீது அமர்ந்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் கிழக்கு வட்டம் அ.வெள்ளோடு கிராமம் சிறுநாயக்கன்பட்டி ஊர் மக்களுக்கு சொந்தமான கல்லறை நிலம் உள்ளது. இதனை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் அதனை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த இடத்திற்குரிய பட்டா மற்றும் ஆவணங்களை பொதுமக்கள் வைத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த இடத்தை தற்போது அதே ஊரைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் வடமதுரை சார்பதிவாளர் அலுவலகத்தில் போலியாக பத்திரம் தயாரித்து வேறு ஒரு நபருக்கு விற்பனை செய்துள்ளார். இதனை அறிந்த பொதுமக்கள் இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் பல முறை புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். மாவட்ட ஆட்சியர் இதனை விசாரணை செய்து வடமதுரை சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்துள்ள போலி ஆவணத்தை ரத்து செய்து மயானத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊர் பொதுமக்கள் சார்பில் நேற்று மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று போலி பத்திரம் தயாரித்த நபர்கள் JCB மூலம் மயானத்தை அகற்றுவதற்கு வருவதாக ஊர் பொதுமக்களுக்கு தகவல் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மயானத்திற்கு வந்தனர். பொதுமக்களை கண்டவுடன் ஆக்கிரமிப்பு நபர்கள் ஓடிவிட்டதாக தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து கல்லறையில் உட்கார்ந்து ஆண்கள் பெண்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கல்லறை மீது அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அம்பாத்துறை காவல் நிலைய போலீசார் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சமாதானம் செய்து வைத்தனர். பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல். மேலும் இது குறித்து சிறுநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த மரிய ஆரோக்கியம் என்பவர் கூறுகையில்,
என்னோட சொந்த ஊர் சிறுநாயக்கன்பட்டிங்க. சிறுநாயக்கன்பட்டி கிராமத்துக்கு சொந்தமான இந்த கல்லறை RC வன்னிய கிறிஸ்தவ மக்களுக்குமான சொந்த கல்லறை. அதில் மீதி மற்ற சமூகத்தினருக்கும் இங்கே ஒரு 10 விழுக்காடுக்கு மேலே அவங்களுக்கும் பாத்தியம் இருக்குது. இந்த கல்லறையை சுமார் 300 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 தலைமுறை வந்து இங்கே பயன்பாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை ஒரு சில நில மோசடி கும்பல், அந்த கும்பலுக்கு தலைவனாக வந்து ரத்னம் என்ற நபர் எங்கள் ஊரை சேர்ந்தவர், இங்கே ரங்கநாதபுரத்தில் குடியிருக்கார். அவர் தலைமையில் நில மோசடி கும்பல், சில அடையாளம் தெரியாத கும்பல் தொடர்ந்து இந்த கல்லறையை, இடத்தை, காலி இடங்களையும் இந்த கல்லறையையும் அபகரிக்க முயற்சி எடுத்து பல்வேறு போலியான ஆவணங்களை வடமதுரை பதிவாளர் அலுவலகத்திலே பத்திரம், பட்டா எல்லாம் தயார் செய்து கையகப்படுத்துவதற்கு உண்டான அடியாள் கும்பல்களை வைத்து அனைத்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நேற்று கூட புகார் மனு கொடுத்திருக்கிறோம். பத்திரிகையாளர் சந்திப்பிலே சந்தித்து விஷயங்களை சொல்லி இருக்கிறோம். ஆனால் திடீரென இன்றைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு 6-7 நபர்கள் இந்த பகுதி ரத்தனம் தலைமையிலான அடையாளம் தெரியாத நபர்கள் கல்லறையை சுற்றி வரும் பொழுது எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு கல்லறை ஏதோ செய்ய போகிறார்கள். எங்களுக்கு கிடைத்த தகவல் என்னவென்றால், ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு வந்து கல்லறை அடித்து தரைமட்டமாக்கக்கூடிய சூழல் வரப்போகிறது என்று தெரிந்தவுடன் மக்கள் எல்லாம் ஊர்மடி அடித்து கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே திரண்டு வந்து இந்த இடத்தை பாதுகாப்பதற்காக இந்த இடத்திலே அமர்ந்து நாங்கள் தர்ணாவில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அதன் பிறகு ரெவென்யூ அதிகாரிகள் வருவதாகெல்லாம் சொன்னார்கள். அவர்கள் யாரும் வரவில்லை. காவல்துறை நண்பர்கள், அதிகாரிகள், அம்பாத்துறை காவல் ஆய்வாளர் அவர்கள் எங்களோடு இப்போதுதான் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு எவ்வித முன்னறிவிப்பு உங்களுக்கோ மக்களுக்கோ அருகில் உள்ள நிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கோ நாங்கள் இல்லாமல், நாங்கள் வராமல், அரசு மாவட்ட நிர்வாகம் வராமல், முறையான அறிவிப்பு உங்களுக்கு இல்லாமல் அளக்க மாட்டோம். தேவையில்லாத பதட்டத்தை உருவாக்குவதற்காக அந்த நபர்கள் வந்துள்ளார்கள். ஆதலால் அவர்களை அனுப்பிவிடுகிறோம். அவர்கள் அதற்கு மேல் உங்களுக்கு தொந்தரவு நடவடிக்கை எடுக்கிறோம், செய்து கலைந்து செல்லுங்கள் என்று வாக்குறுதி அளித்துள்ளார். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த அரசு நிர்வாகம், காவல்துறை நடத்திய பேச்சுவார்த்தையில் அதில் உடன்பாடு ஏற்பட்டு தற்போது எங்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்கிறோம். ஆனாலும் தொடர்ந்து இது போன்ற செயல் நடைபெறாத வகையிலே மாவட்ட நிர்வாகம், ஆட்சியாளர்கள் இதன் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் தொடர்ந்து போராட்டம் என்பது நடைபெறும். இங்கு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ கிராமங்கள் இங்கே உள்ளது. அனைவரிடமும் இந்த விஷயத்தை சொல்லி தொடர் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த ரத்தினம் தலைமையிலான இந்த சமூக விரோத நிலமோசடி கும்பல் மீது, போலி பட்டா தயாரிக்கக்கூடிய நிர்வாகம் மீது அதை மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று எங்கள் கிறிஸ்தவ ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பெரியதனக்காரர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.